எனக்கு அன்பான தேவனுடைய பரிசுத்த ஜனமே, நாம் வாடுகின்ற இந்த கடைசி நாட்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு அவருடைய வாக்குத்தத்தத்தின் தேசமாகிய சீயோனை அறிந்து கொள்ள ஆயத்தமாகி கொண்டிருக்கக்கூடிய தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அறிந்து ஆயத்தமாக வேண்டிய சத்தியம் பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைகளை குறித்தும் அவரால் கொடுக்கப்படும் ஊழியங்களை குறித்தும் அவரால் அருளப்படும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை குறித்தும் அவரால் அருளப்படுகின்ற ஆவிக்குரிய சரீரமும் ஆவிக்குரிய சாயலும் ஆவிக்குரிய மகிமையும் அடைந்து கொள்ளக்கூடிய சத்திய வசனங்களை நாம் அறிந்தால் மாத்திரமே அவருடைய விருப்பத்தின்படியாக அவர் நம்மை வளர்க்க அவர் கரத்தில் ஒப்புவிக்க முடியும். நம் ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் அதற்கு ஏதுகரமான சத்திய வசனங்களை நமக்கு தந்தருளி தியானம் செய்து அவருடைய ஆசீர்வாதங்கள் அடைந்து கொள்ளத்தக்கதாக நம் ஆண்டவர் பிதாவை நோக்கி நம்முடைய கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அருமையான நல்ல பிதாவே, எங்கள் தேவாதி தேவரீருடைய வருகை மிகவும் சமயமாய் கொண்டிருக்கும் இந்த நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான நாங்கள் அன்பின் ஆவியாகிய தேவனே, நித்திய ஆவியாகிய ராஜாவே, எங்கள் ஒவ்வொருவருக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வாக்குத்தத்தம் பண்ணினதை நாங்கள் ஒவ்வொருவரும் அடைந்து கொள்வதற்கு நீர் எங்களுக்கு ஊழியம் செய்யும்படியாய், எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய், எங்களை நித்தியத்தில் சேர்ப்பிக்கும்படியாய் நீர் ஊழியம் செய்து எங்களை ஆயத்தப்படுத்துகிறீர் என்பதை நாங்கள் அறிந்து பரிசுத்த பிதாவே உம்மை நாங்கள் அதிகமாய் துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். அதற்கு ஏதுகரமான சத்திய வசனங்களை கர்த்தாவே இந்த நாளிலே எங்களுக்கு தந்தருளி எங்களை ஆசீர்வதியும். துதிகன மகிமை எல்லாம் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினுடைய மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலமானது கிருபையின் காலமாக இருக்கிறது. கிருபையாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையை சிந்தின இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்டதான நாம் ஒவ்வொருவரும் புதிய ஏற்பாட்டு கால தேவனாகிய நித்திய ஆவியாகிய சத்திய ஆவியானவரால் நாம் ஒவ்வொருவரும் அவர் செய்கின்ற ஊழியத்தின் மூலமாக அவரால் ஆட்கொள்ளப்படவும் அவரால் பரிசுத்தமாக்கப்படவும் அவருடைய சரீரமாய் நாம் அணிந்து கொள்ளவும் ஆவிக்குரிய மகிமையை அணிந்து கொள்ளத்தக்கதாக நம் அன்பின் ஆவியானவர் அனுப்பப்பட்டிருக்கிறார். அவர் நமக்கு ஊழியம் செய்யும்படியாக அனுப்பப்பட்டிருக்கிறார் என்றே வேதாகமத்திலிருந்து நாம் அறிய முடிகிறது. ஏனென்றால் அவரே பரமபிதாவிடத்தில் இருந்தவரும் பரமபிதாவின் ஆவியானவராய் அனுப்பப்பட்டு வந்தவரும் அவரே சகல சத்தியங்களையும் அறிந்த தேவனான ஆவியானவராக இருக்கின்றபடியினால் அவர் சீயோனுக்கு அடுத்தவைகளையும் அதை சுதந்திரித்து கொள்வதற்கு ஏதுகரமான பரிசுத்த வாழ்க்கை நிலைகளையும் நாம் ஒவ்வொருவரும் அடைந்து கொள்ளத்தக்கதான போதனைகளை கொடுக்கக்கூடியவர் பரிசுத்த ஆவியானவர் ஒருவரே. வேதாகமத்திலே நாம் யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்று அறிய முடிகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நமக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் பிதாவின் வீட்டில் உங்களுக்கென்றதான ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று சொல்லி சென்ற நம் ஆண்டவர் இப்பொழுது பரிசுத்த ஆவியானவராக நம்மில் வாழ்ந்து நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றார். வாக்குத்தத்தத்தின் தேசமாகிய சீயோனை சுதந்திரித்துக் கொள்ள நாம் தகுதியை அடைந்து கொள்ளத்தக்கதாக அதற்கு ஏதுகரமான போதனைகளையும் சத்தியங்களையும் உபதேசங்களையும் அன்பின் ஆவியானவராக இருந்து நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பதாகவே நாம் அறிய முடிகிறது. அன்பின் ஆவியானவர் தேவ ஆவியானவராக இருக்கிறார். அவரே கிறிஸ்துவின் ஆவியானவராக இருக்கிறார். அவரே கிருபையின் ஆவியானவராக இருக்கிறார். அவரே ஐக்கியப்படுத்தும் ஆவியானவராக இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஆவியானவர் யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியம் உங்களுக்கு அறிவிப்பார். அவர் அவரை அடைந்து கொண்டவர்கள் ஒவ்வொருவரும் அடையக்கூடிய சிலாக்கியமாவது ஆவியானவரால் அவர்கள் போதிக்கப்படுகிறார்கள். சத்திய ஆவியாகிய தேவன் அவர் சகல சத்தியத்தையும் பிதாவிடத்தில் அறிந்திருக்கின்றபடியினால் அந்த சத்தியத்தை நமக்கு போதித்து கொடுத்து அந்த சத்தியத்திலே நாம் நடப்பதற்குரிய பலன்களை ஆலோசனைகளை கொடுத்து தாம் கேள்விப்பட்ட சீயோனில் பிரவேசிப்பதற்கு ஒரு பக்தன் ஜீவிக்க வேண்டிய ஜீவியத்தின் பரிசுத்த நிலைகள் எல்லாவற்றையும் குறித்து நமக்கு சொல்லி, வரப்போகிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகைக்கு அடுத்த காரியங்களையும் நமக்கு அறிவிப்பார் என்று இந்த 13ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த மேன்மையான உயர்நிலை தேவனாகிய பரிசுத்த ஆவியானவர் இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்திலே சகல விதமான சத்தியங்களையும் நமக்கு போதிக்கும்படியாகவே அவர் அனுப்பப்பட்டிருக்கிறார் என்று இந்த வசனங்கள் நமக்கு போதிக்கிறது. வேதாகமத்திலே அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, தெயோப்பிலுவே, இயேசுவானவர் தாம் தெரிந்து கொண்ட அப்போஸ்தலருக்கு பரிசுத்த ஆவியினாலே கட்டளையிட்ட பின்பு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் செய்யவும் உபதேசிக்கவும் தொடங்கின எல்லாவற்றையும் குறித்து முதலாம் பிரபந்தத்தை உண்டு பண்ணினேன் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தம்முடைய சீசர்களை அழைத்து அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார் என்று யோவான் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சீசர்களுக்கு கட்டளையிட்டார். பரிசுத்த ஆவியை அவர்கள் மேல் ஊதுகிறார். ஊதப்பட்ட அவருடைய சீசர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொடுத்த வாக்குத்தத்தங்கள் என்னவென்றால், யோவான் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி, பிதா குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை எவ்விதமாக மனுக்குலம் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளும்படி அனுப்பப்பட்டாரோ அதை போலவே குமாரனாய் இயேசு கிறிஸ்துவும் இவர்கள் மேல் பரிசுத்த ஆவியை ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்து, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட இவர்கள் செய்யக்கூடிய உபதேசங்கள், ஜனங்களுக்கு அறிவிக்க வேண்டிய சட்டதிட்டங்கள், அதைத்தான் நாம் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வாசித்தோம். இயேசுவானவர் தாம் தெரிந்து கொண்ட அப்போஸ்தலருக்கு பரிசுத்த ஆவியினாலே கட்டளையிட்டார். என்ன கட்டளையிட்டு கொடுத்தார்? அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் அந்த சீசர்களாய் இருந்தவர்களை பிதா என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன், ஓநாய்கள் நடுவே அனுப்புகிறேன், பாவிகள் நடுவில் உங்களை அனுப்புகிறேன் என்று அவர்களை ஆசீர்வதித்து அனுப்பி அவர்கள் செய்யக்கூடிய ஊழியத்தில் அவர்கள் என்ன காரியங்களை உபதேசிக்க வேண்டும், அவர்கள் ஊழியம் எப்படியா செய்ய வேண்டும், ஒரு ஆத்துமாவை மீட்கும் பொழுது அவர்களுக்கு மீட்பின் நற்செய்தியை எவ்விதமாக அறிவிக்க வேண்டும், அறிவித்து மீட்கப்பட்டவர்களை எந்த உபதேசத்தில் அவர்கள் வளர்க்க வேண்டும். பொதுவாக வேதத்திலே அசிவார உபதேசம் என்றும் மூல உபதேசம் என்றும் நாம் வேதாகமத்தில் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். எபிரேயருக்கு எழுதிய நிருபம் 6ஆம் அதிகாரத்திலே 1-2 வசனங்களை வாசிக்கின்ற பொழுது கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவைகளாகிய அசிவாரத்தை மறுபடியும் போடாமல் பூர்ணராகும்படி கடந்து போவோமா என்று வாசிக்கிறோம். அப்படியானால் இந்த வசனங்களிலே அசிவார உபதேசம் என்றும் மூல உபதேசங்கள் என்றும் ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். இந்த அசிவார உபதேசத்தையும் மூல உபதேச வசனங்களையும் பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகப்பட்டு அனுப்பப்பட்ட இந்த அப்போஸ்தலரை கொண்டு மனுக்குலத்திற்கு உபதேசித்து அந்த ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்தி வந்து அவர்களை அவருடைய வருகையிலே சேர்த்து கொள்ளும்படியான ஊழியங்களை செய்யும்படி பரிசுத்த ஆவியானவர் இந்த அப்போஸ்தலர்களை தங்கி ஊழியம் செய்ததாக நாம் அறிய முடிகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட இந்த அப்போஸ்தலர்கள் பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகிக்கப்பட்ட இவர்கள் பாவிகள் நடுவே ஊழியம் செய்ய அனுப்பப்படுகின்ற பொழுது யோவான் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கின்ற பொழுது, எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்று சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷனை, ஒரு பாவியான ஒரு மனுஷனை மனம் திரும்புதலின் சத்தியத்தை உபதேசித்து அவர்கள் செய்த பாவங்களை அறிக்கை இடும் பொழுது இவர்களில் தங்கியிருக்கக்கூடிய இவர்களால் ஆட்கொள்ளப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் இவர்களில் தங்கியிருந்து அந்த பாவியான மனுஷன் மனம் திரும்புவதற்கு முன்பாக செய்த அத்தனை பாவங்களையும் அறிக்கையிடுகின்ற பொழுது இவர்களில் தங்கி இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் இவர்களிலிருந்து மன்னிக்கிறார், இவர்களிலிருந்து எச்சரிக்கிறார், இவர்களில் இருந்து தண்டிக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். வருகைக்கு என்று பாவிகளாய் வாழ்ந்த நம்மை, ஒரு காலத்தில் உளையான சேற்றில் மூழ்கி வாழ்ந்ததான நம்மை மீட்கவும் நம்மை ரட்சிக்கவும் பாவமில்லாத பூர்ண பரிசுத்தர்களாக நாம் ஆயத்தமாக்கப்படவும் அனுப்பப்பட்டவர் அன்பின் ஆவியானவர். இந்த ஆவியானவரால் அபிஷேகித்து ஊழியம் செய்ய அனுப்பப்பட்ட இந்த அப்போஸ்தலர்களை கொண்டு ஆண்டவர் பாவிகளுடைய பாவங்களை மன்னிக்கிறார். அப்போஸ்தலர்கள் அல்ல, அப்போஸ்தலர்களில் வாசமாயிருக்கிற பரிசுத்த ஆவியானவரே பாவங்களை மன்னிக்கிறார். வேதாகமத்திலே நாம் பல இடங்களிலே நாம் வாசிக்கின்றபடி மத்தேயு சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்ட அவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவரால் நேரடியாக அபிஷேகிக்கப்பட்டு நேரடியான அதிகாரத்தை, ஊழியம் செய்யும் அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட ஒரு அப்போஸ்தலன், அந்த அப்போஸ்தலனில் தங்கியிருக்கக்கூடிய ஆவியானவர் இந்த அப்போஸ்தலனை கொண்டு பூமியிலே வாழ்கின்ற ஒரு பாவியான மனுஷன் எந்த பாவங்களால் கட்டப்பட்டு இருக்கிறானோ அந்த பாவங்களிலிருந்து அவனை இந்த பாவத்தை அறிக்கை செய்ய வைத்து அவனை மன்னித்து அந்த பாவ கட்டிலிருந்து அவனை விடுதலையாக்குகிறார் இந்த அப்போஸ்தலனில் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கற்று அவிழ்ப்பீர்களோ என்று ஆவியானவர் சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய பாவியம் பாவம் செய்த ஒரு பாவியானவனா இருந்தாலும் சரி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தம் தன்னுடைய சகல பாவங்களை நீக்கி பரிசுத்தப்படுத்தும் என்று விசுவாசிக்கிற ஒரு பக்தனை இந்த பரிசுத்த ஆவியானவர் அவரால் அதிகாரப்படுத்தப்பட்ட அப்போஸ்தலன் இருந்து ஆவியானவர் அவன் பாவத்தை மன்னிக்கிறார். அவன் கட்டப்பட்டிருக்கிற கட்டுகளை அவிழ்க்கிறார். இங்கே அவனுடைய பாவம் மன்னிக்கப்படும் பொழுது சீயோனில் இருக்கிற பரமபிதாவும் அவனுடைய பாவத்தை மன்னிப்பதாக நாம் இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். பூலோகத்தில் நீங்கள் எவைகளை கட்ட அவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கும். பரலோகத்தில் இருக்கிற பரமபிதா அந்த மனுஷனுடைய பாவத்தை அப்போஸ்தலனில் இருந்து ஆவியானவரால் மன்னிக்கப்படுகிற பாவம் பரலோகத்தில் இருக்கிற பிதாவாலும் மன்னிக்கப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே பல இடங்களிலே நாம் வாசிக்கின்ற பொழுது 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவினுடைய சன்னிதானத்திலே மன்னித்திருக்கிறேன் என்று நாம் வாசிக்க முடிகிறது. எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ, நீங்கள் என்றால் அப்போஸ்தலர்கள், எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். தலைமை அப்போஸ்தலனாகிய புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாக அதிகாரப்படுத்தப்பட்ட பவுலடியார் இவ்விதமாக சொல்கிறார். எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவின் சன்னிதானத்தில் மன்னித்திருக்கிறேன். ஆம் கர்த்தருடைய ஜனமே, மனுஷனுடைய பாவத்தை ஆவியானவர் அப்போஸ்தலனில் இருந்து மன்னிக்கிறார்.
சில வேளைகளிலே பாவத்தை மறைத்து ஆவியானவரை ஏமாற்ற முயற்சி செய்கிற ஆவியானவர் வாசம் பண்ணுகின்ற அப்போஸ்தலனால் நடத்தப்படுகின்ற சபையில் ஒருவன் துணிகரமாக பாவம் செய்து கொண்டு ஆனால் வெளியரங்கமாக தான் ஒரு பரிசுத்தவான் என்று காட்டிக்கொள்ள முயற்சிக்கின்ற வேளையிலே ஆவியானவர் அந்த அப்போஸ்தலனில் இருந்து அந்த பாவ மனுஷனை, அந்த மாய்மாலம் பண்ணுகிற மனுஷனை ஆண்டவர் தண்டிக்கிறார் என்று நாம் அறிய முடிகிறது. வேதாகமத்திலே 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் சரீரத்தினாலே உங்களுக்கு தூரமாயிருந்தும் ஆவியினாலே உங்களோடே கூட இருக்கிறவனாய் இப்படி செய்தவனை குறித்து நான் கூட இருக்கிறது போல நீங்களும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடு கூடி வந்திருக்கையில் அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன் என்று சொல்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபையில் எங்கும் கேள்விப்படாத உபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறான் ஒரு சகோதரன். உங்களில் ஒருவன் என்று சொல்லப்படும் பொழுது ரட்சிக்கப்பட்டு சபையின் அங்கமாயிருக்கக்கூடிய ஒரு பக்தன், ஒரு விசுவாசியானவன் எங்கும் சொல்லப்படாத உபச்சாரத்திற்குள் விழுந்து விட்டான் என்றால் அவனை ஆவியானவர் அப்போஸ்தலனில் இருந்து அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், நீங்களும் என்னுடைய ஆவியும், 4ஆம் வசனத்தை வாசிக்கிறோம், நீங்களும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடு கூடி வந்திருக்கிறீர்கள். அப்படியானால் அப்போஸ்தலனாகிய பவுலில் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர், அந்த கொரிந்திய சபையில் இருக்கக்கூடிய அந்த கொரிந்திய சபை நடத்துகின்ற பரிசுத்த ஆவியானவர், இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவியானவர், இவர்கள் மூவரில் சபையில் உள்ள ஆவியானவர், அப்போஸ்தலனில் இருக்கக்கூடிய ஆவியானவர், இந்த பரிசுத்த ஆவியானவர், இவர்கள் ஒரே ஆவியானவராக கூடி வந்திருக்கையில் அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுப்பதாக தீர்ப்பு செய்யப்படுகிறது. தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்களிலே நம்முடைய பாவங்களை பரிசுத்த ஆவியானவர், பிதாவின் ஆவியானவர், தேவ ஆவியானவர் நம்மை அப்போஸ்தலனில் இருந்து மன்னிக்கிற ஆண்டவராக இருப்பதாக நாம் அறிய முடிகிறது. 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் நாம் வாசிக்கின்ற பொழுது, இமனேயும் அலெக்சந்தரும் அப்படிப்பட்டவர்கள், அவர்கள் தூசியாதபடிக்கு சிக்ஷிக்கப்பட அவர்களை சாத்தானிடத்தில் ஒப்பு கொடுத்தேன் என்று அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறார். தீமோத்தேயுவுக்கு எழுதின நிருபத்திலே இமனேயையும் அலெக்சந்தரையும் சாத்தானுக்கு ஒப்பு கொடுத்ததாக சொல்லுகிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனில் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் ஒரு துணிகரமான பாவம் செய்கின்றவர்களை சபையில் அவர் ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு பக்தனை, ஒரு சபையை, ஒரு உடன் ஊழியக்காரனை ஆவியானவர் அந்த அப்போஸ்தலனில் இருந்து சாத்தானுக்கு ஒப்பு கொடுத்து தீர்ப்பு செய்ய ஆவியானவருக்கு அதிகாரம் உண்டு என்று நாம் அறிய முடிகிறது. வேதாகமத்திலே அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2, 3, 4 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதா இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்பும் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டது என்ன? நீ மனுஷனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான் என்று பார்க்கிறோம். அனனியா, அவன் மனைவி சப்பீராள் இவர்கள் அப்போஸ்தலனை கொண்டு ஆவியானவரால் அருளப்பட்ட அவருடைய உபதேசங்கள் அவரவர்கள் தங்கள் தங்கள் காணியாட்சியை விற்று அப்போஸ்தலனை பாதத்தில் வைத்து யாவற்றை பொதுவாய் அனுபவித்தார்கள் என்று நாம் அறிந்தவர்களாய் இருக்கிறோம். ஆதி திருச்சபையின் ஆவிக்குரிய அனுபவம். அந்த நிலையிலே அனனியா சப்பீராள் இவர்கள் இருவரும் தங்களுடைய காணியாட்சிகளை விற்று அவற்றில் ஒரு பகுதியை எடுத்து மறைத்து வைத்துக் கொண்டு மீதி பணத்தை அப்போஸ்தலர் பாதத்திலே கொண்டு வந்து செலுத்துகிறார்கள். அப்போஸ்தலனாய் பேதுருவில் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் அனனியா சப்பீராள் இவருடைய உள்ள கிடக்கை அறிந்து, அனனியாவே, இவ்வளவுக்குத்தான் விற்றீர்களா என்று கேட்கப்படுகின்றார்கள் அவர்கள். அனனியா சொல்லுகிறான், ஆம் என்று அவன் சொன்னபடியினாலே ஆவியானவர் அப்போஸ்தலனில் இருந்து பேசுகிறார். அனனியா இந்த வார்த்தையில கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான் என்று வாசிக்க முடிகிறது. என்றால் அப்போஸ்தலன் பேதுரு சொல்கிறார், ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன பேசுகிறது அப்போஸ்தலனாய் பேதுரு. ஆனால் அவரால் சொல்லப்பட்ட சத்தியமோ பரிசுத்த ஆவியானவரிடத்திலும் தேவனிடத்திலும் நீ பொய் சொன்னாய் என்று நாம் வாசிக்க முடிகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, ஆனபடியினாலே புதிய ஏற்பாட்டு கால சத்தியத்தின்படியாய் பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு மனுஷனுடைய பாவங்களையும் அவர் தேவ ஆவியானவராக அப்போஸ்தலனில் இருந்து மன்னிக்கிற ஆண்டவராக இருப்பதாகவே நாம் அறிய முடிகிறது. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 11 முதல் நான் வாசிக்கிறேன். தங்களில் உள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்வரும் மகிமைகளையும் முன்னறிவித்த போது இன்ன காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் என்னதென்பதையும் ஆராய்ந்தார்கள் என்று நாம் அறிய முடிகிறது. பரிசுத்த ஆவியானவர் தேவனிடத்தில் உண்டாயிருக்கிற எல்லா ரகசியங்களையும் அறிந்து அதை சபைக்கு அறிவித்தார். விசேஷமாய், விசேஷம் என்றால் நற்செய்தியாய் அறிவித்தார் என்று அறிய முடிகிறது. 12ஆம் வசனத்தில் தங்கள் நிமித்தம் அல்ல நமது நிமித்தமே இவைகளை தெரிவித்தார்கள் என்று அவர்களுக்கு வெளியாக்கப்பட்டது. பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவரே இந்த அப்போஸ்தலர்களில் தங்கி மனம் திரும்புதலின் சுவிசேஷத்தை அறிவிக்க பிதா சித்தம் கொண்டார் என்று வசனங்கள் நமக்கு போதிக்கிறது. பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு, பிரசங்கித்தவர்கள் யார்? அப்போஸ்தலர்கள். அவர்களை இருந்து பிரசங்கித்தவர் யார்? பரிசுத்த ஆவியானவர். ஆனபடியினால் பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்ட அப்போஸ்தலர்கள் மூலமாகவே சத்தியங்கள் வெளியரங்கமாக்கப்படுகிறதாக நாம் அறிய முடிகிறது. வேதாகமத்திலே எபேசியருக்கு நிருபம் 3ஆம் அதிகாரம் 9 முதல் நாம் வாசிக்கின்றபடி, தேவன் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் கொண்டிருந்த அனாதி தீர்மானத்தின்படியே உன்னதங்களிலுள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்குள்ளே ஆதிகாலங்கள் முதல் மறைந்திருந்த ரகசியத்தோட ஐக்கியம் என்னதென்று எல்லாருக்கும் வெளிப்படையாக காண்பிக்கிறதற்கு இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டு இருக்கிறது என்று வாசிக்க முடிகிறது. பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுலில் இருந்து இவ்விதமாக எழுதுகிறார், இயேசு கிறிஸ்துவை கொண்டு எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனுக்குள்ளே பிதாவினிடத்திலே இருக்கக்கூடிய ஆதிகாலம் முதல் மறைந்திருந்த எல்லா ரகசியங்களையும் அறிந்து அதை வெளிப்படையாக சபைக்கு காண்பிக்கிறதற்கு இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டு இருக்கிறது என்று 11ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் இந்த அப்போஸ்தலரில் இருந்து தேவ ரகசியங்கள் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறார். அப்படியானால் தேவச்சனமே, உன்னாண்டவர் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அவர் வருகை குறித்த ரகசியங்களையும் அவர் வருகை குறித்த வேலைகளையும் இன்றைக்கு அநேகர் பிரசங்கிக்கிறார்கள். பிதா தவிர குமாரனும் அறியார், தெரியாது என்று சொல்கிறார்கள். அப்படி அல்ல. பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலர் தங்கி ஒரு பக்தனை பரிசுத்தவானாய் மாற்றி அவனை பூர்ண பரிசுத்தத்திற்குள்ளாக வளர்ப்பித்து ஆவிக்குரிய சரீரத்தை அணிந்து கொண்டவனாய் அவனை ஆயத்தப்படுத்தி ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாக இந்த பரிசுத்தவானை வளர்ப்பித்து ஆவியாய் இருக்கிற கர்த்தருடைய சாயலுக்கு இந்த பக்தனை அடைய வைத்து ஆவியாக வரக்கூடிய ஆண்டவரோடு ஆவிக்குரிய சாயலை மகிமையின் சாயல் அணிந்து கொண்டவராய் வரக்கூடிய மணவாளனோடு இந்த பக்தனை சேர்த்து விடும் ஊழியத்தை செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஆனபடினாலே பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகப்படாத ஊழியர்கள் மூலமாய் தேவ ரகசியம் வெளியாக்கப்படாது. தேவ ரகசியம் வெளியாக்கப்பட முடியாத சபைகள் கர்த்தருடைய வருகையிலே காணப்பட முடியாது. அப்படியானால் பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகிக்கப்பட்ட அப்போஸ்தலனை கொண்டு எழுப்பப்படுகிற சபையிலேயே தேவனுடைய ரகசிய வருகைகள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மணவாட்டி சந்திக்க வரக்கூடிய வருகை குறித்து ரகசியங்களெல்லாம் வெளியரங்கமாக்க முடியும் என்று வேதத்திலே நாம் அறிய முடிகிறது. வேதாகமத்திலே 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்கின்றோம். அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களை வெளிப்படுத்துவார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். அந்த பிரசன்னமாகுதலை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரக்கூடிய அந்த ரகசிய வருகையை, அல்லது பரிசுத்தவான்கள் மீட்கப்படும் இந்த வேலையை தம்முடைய காலங்களை வெளிப்படுத்துவார். நிச்சயமாக அப்போஸ்தலரால் நடத்தப்படுகின்ற சபையை, அப்போஸ்தலரை கொண்டு கட்டி எழுப்பப்பட்ட சபையை, நடத்தப்படுகின்ற அந்த சபையில் மணவாளன் இயேசுவின் வருகையை அறிவிப்பார்கள், அறிவிக்கப்படும் என்று சத்தியம் நமக்கு போதிக்கின்றபடினால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உன் ஆண்டவர் இயேசு வரப்போகிறார். அவர் வருகையிலே நீ பாவம் போக மன்னிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவர் புதிதாக்கப்பட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகிமையின் சாயலை நீ அடைந்து கொண்டு வருகையிலே சேர்ந்து கொள்ள ஆவியானவரால் அதிகாரப்படுத்தப்பட்ட அப்போஸ்தலனாய் எழுப்பப்பட்ட சபையிலே நீங்கள் ஆணித்தரமாக அங்கு அவரோடு ஐக்கியப்பட்டு தேவ ரகசியங்களை ஆவியானவர் அப்போஸ்தலரை கொண்டு அறிவித்து இயேசுவின் ரகசிய வருகையும் அறிந்து கொண்டு வருகையிலே நீங்கள் சேர்த்து கொள்ளப்பட நீங்கள் ஆயத்தமாக வேண்டும் என்று இந்த காலை வேளையிலே உங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்டுக்கொள்கிறேன். ஆயத்தப்படுவீர்களா? அப்போஸ்தலர் கொண்டு எழுப்பப்பட்ட சபையில் நீங்கள் பங்கடைந்து ஆயத்தமாய் இருப்பீர்களானால் மாத்திரமே ரகசிய வருகையிலே வருகையின் வழி அறிந்து கொண்டவராய் இருக்க முடியும். நீங்கள் சேர்ந்து கொள்ளக்கூடிய கிருபையில் பெற்றுக் கொள்ளவராய் இருக்க முடியும். தேவன் தாமே வார்த்தையில் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அருமையான அன்பு பிதாவே, தம்மால் அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் இந்த கிருபையின் காலம் என்ற புதிய ஏற்பாடு காலத்திலே பாவிகளை அழைத்து அவர்கள் செய்த பாவங்களை அப்போஸ்தலரில் இருந்து மன்னித்து அவர்களை கிறிஸ்து இயேசுவின் நிறைவான பூர்ண பரிசுத்த வளர்ச்சி அடைய வளர்ப்பித்து உம்முடைய வருகையின் இமைப்பொழுதின் வேலையை அவர்களுக்கு அறிவித்துக் கொடுத்து ஆயத்தப்படுத்தி உம்மோடு சேர்த்துக் கொள்ளப்படும்படியாய் அனுப்பப்பட்ட அன்பின் ஆவியானவரால் அதிகாரப்படுத்தப்பட்ட அப்போஸ்தலரை கொண்டு எழுப்பப்பட்ட சபையை கர்த்தாவே நீர் உலகமெங்கும் அறிவித்து அப்போஸ்தலரை கொண்டு எழுப்பப்படுகிற சபைகளை ஆங்காங்க நீர் எழுப்பி உம்முடைய வருகைக்கென்று தேவ ஜனங்களை கூட்டி சேர்த்து உம்முடைய ரகசியவர்களை சேர்த்துக் கொள்ளப்பட கர்த்தர் இறங்கும்படி ஜெபிக்கிறோம். நன்றி பிதாவே, நன்றி. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு எடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒன்று மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென்.
இலவச திருமண தகவல் தொடர்பு மையம். மறுபிறவியின் ரட்சிப்பை அடைந்த மணமக்கள் கீழ்காணும் விவரங்களுடன் எங்களை தொடர்பு கொள்ள உங்கள் முகவரி, பெயர், பிறந்த தேதி, தொலைபேசி எண்கள், உயரம் மற்றும் கல்வி தகுதி ஆகிய முழு விவரங்களை தெரிவிக்கவும்.
ஜெப உதவி மற்றும் VCD தேவைக்கு தொடர்பு கொள்ள பாஸ்டர் ஐ ஆசீர்வாதம், 181/1, பெத்தேல் ஹோம், தியாகராய நகர், காந்தி கிராமம், திண்டுக்கல் மாவட்டம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 0451 2452162, 9443464957. Email ID pastorasirvatham@hnjbc.org.
தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.